இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 6ஆம் திருவசனம். ஆண்டவர் தாம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர்களை கண்டிக்கிறார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நம் இயேசு. எக்காலமும் உங்களுக்கு துணையாக உங்கள் அருகில் நிற்பவரும் நம் இயேசு மட்டும்தான். இன்றைய நாளில் புனித பிரான்சிஸ்கோ ஜெசிந்தாவிடம் நம்மை காக்கும்படிக்கு இயேசுவிடம் மன்றாடிக் கொள்ளுங்கள் நண்பர்களே. நம் அனைவருக்குமே பெற்றோர்கள் உண்டு. நாமும் கூட இன்று நம் பிள்ளைகளுக்கு தாயும் தகப்பனுமாக இருக்கின்றோம். நம் பிள்ளைகள் ஏதாவது தவறு செய்யும் போது அவர்கள் மேல் கொண்ட அன்பால் நல்லவர்களாக வளர வேண்டும் என்ற ஆசையால் படிப்பில் வேலையில் வெற்றி பெற வேண்டும், அப்போதுதான் வாழ்வில் ஜெயிக்க முடியும், சொந்த காலில் யார் கையையும் ஏந்தாமல் வாழ முடியும் என்ற எண்ணத்தால்தான் அவர்களை திட்டுகின்றோம், கடுமையாக நடந்து கொள்கின்றோம். இதில் முழுவதுமாக அன்பை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அப்படித்தானே நம்மையும் அப்படித்தானே நம் பெற்றோர்கள் வளர்த்தார்கள், கண்டித்தார்கள். அதனால்தானே இன்றைய நாளில் நல்லதொரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதே போலதான் ஓர் தாயைப் போல, தகப்பனைப் போல, ஆசிரியரைப் போல அளவு கடந்த அன்பை இயேசு நம்மேல் கொண்டுள்ளார். தன் பிள்ளைகளிடம் பேசுவது போல் நமக்கு அறிவுரைகளை இயேசு கூறுகிறார். அதுதான் இன்றைய வசனம். பிள்ளாய், ஆண்டவர் உன்னை கண்டித்து திருத்துவதை வேண்டாம் என தள்ளிவிடாதே. அவர் கண்டிக்கும் போது தளர்ந்து போகாதே. தந்தையாம் இயேசு தாம் ஏற்றுக்கொண்ட மக்களை மட்டும்தான் தண்டிக்கிறார். ஆண்டவர் தாம் யாரிடம் மிகுந்த அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர்களை மட்டும்தான் கண்டிக்கிறார். கேட்டீர்களா? இதை புரிந்து கொண்டீர்கள் என்றால் இயேசுவின் கைகள் உண்டாக்கிய பொன்னால் ஆன சிலையாய் மின்னுவீர்கள். ஆக நம்மை தண்டிக்கிறார், சிட்சிக்கிறார் என்றால் நம்மை இயேசு அன்பு செய்கிறார் என்று அர்த்தம். இயேசு நம் விண்ணகத் தந்தை. அவருக்கு பணிந்து வாழ்ந்தால் மட்டுமே மோட்ச பாக்கியத்தை அடைய முடியும். இல்லை என்றால் அப்படியெல்லாம் என்னால் ஒழுக்கமாக, நல்லவனாக, கட்டுப்பாடோடு கடமையை செய்து நீதியுள்ள வாழ்வை வாழ முடியாது. அது ரொம்ப கஷ்டமாக இருக்கின்றது. பணம் சம்பாதிக்க முடியவில்லை. மற்றவர்களைப் போல் நானும் வாழ்வேன், அவர்களைப் போலதான் நடந்து கொள்வேன் என்றால் நாம் இயேசுவின் பிள்ளைகளாக இருக்க முடியுமா? நீங்கள் அடைய போகும் விண்ணகப் பரிசு அது மிக பெரியது நண்பர்களே. அதற்காக நாம் இயேசு காட்டுகிற பாதையில்தான் செல்ல வேண்டும். இந்த உலக மக்களின் பாதையோ அகலமாயிருக்கும், பல ஆர்ப்பாட்டங்களை கொண்டிருக்கும், பல ஆசைகளை உங்கள் கண்முன் காட்டும். ஆனால் இறுதியில் ஆழ்கடலில் மூழ்கடித்துவிடும். நம்மால் எழும்ப முடியாது. அந்த பாதை நமக்கு வேண்டாம் நண்பர்களே. நாம் செல்ல வேண்டிய பாதையோ இயேசு நமக்கு காட்டிய அன்பின் பாதை, ஜெபத்தின் பாதை, ஒழுக்கத்தின் பாதை. ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் மீது நீர் மிகுந்த அன்பு கொண்டிருப்பதால் தான் எங்களை ஒவ்வொரு நொடியும் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறீர். கண்ணின் மணி போல காத்து வருகின்றீர். கண்டித்து திருத்துகின்றீர், சிட்சித்து நடத்துகின்றீர். அதன் உள் அர்த்தத்தையும் உமது அன்பின் ஆழத்தையும் நாங்கள் உணர்ந்து கொண்டு வாழ உதவும் இயேசுவே. ஆண்டவர் தாம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர்களையே கண்டிக்கிறீர் என்று நாங்கள் உணர்ந்து கொண்டோம். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.